என்ன அந்த 6 சுவை 36 ருசி, அப்புறம் வந்து இந்த மாதிரி வியாதியெல்லாம் என்ன உணவே மருத்துவங்கிறாங்க நம்ம அகத்திய முனிவரெல்லாம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை அடிப்படை பயிற்சி வகுப்பு தொடர்புக்கு 9087177447.
அதாவது 6 சுவை நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க ஐயா. நிறைய பேர் அதில் கேட்டிருந்தாங்க. இன்னும் அது விளக்கமாக, இப்போது வீட்டில் ஒரு பொருள் உபயோகிக்கிறோம் அப்படின்னா அது என்ன சுவையை சார்ந்தது. இப்போ நம்ம 6 சுவை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இனிப்பு, உப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு,
துவர்ப்பு
துவர்ப்பு, இது எல்லாமே 6 சுவை எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். இந்த 6 சுவை நம்ம எடுக்கிறதன் மூலமாக நம்ம எடுக்கிற உணவு தான் நம்ம குணத்தையே நிர்ணயிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா புளிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம உடல் அளவில் கொழுப்பு சேர்றதுக்கு புளிப்பு தான் காரணம்.
எப்படி?
குணத்தில் பார்த்தீங்கன்னா புளிப்பு அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த புளிப்பு அதிகமாக இருக்க உங்களோட குணாதிசயம் வந்து அதை வந்து இதான தவறான வார்த்தை எடுத்துக்கூடாது. அந்த கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து புளிப்பு அதிகமாக இருக்கவங்களுக்கு தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம்னா புளிப்புன்றது என்ன நம்ம உடலில் அப்படின்னா, புளிப்புன்றது வந்து மலம். நம்ம மலம் வந்து நல்லா கழிஞ்சிருச்சு அப்படின்னாலே புளிப்பு வந்து நம்ம உடலை விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் கூட முன்னாடி ஒரு முறை சொன்னீங்க மல பலம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், அல்ல பலம்பாங்க.
அப்போ ஒரு மனிதனுக்குள்ள பலம் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த மலம் வந்து முழுக்க உடலை விட்டு கழியாமல் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த புளிப்புத்தன்மை உடம்புல இருக்கு இல்லையா?
அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு மலக்குடலில் இருக்கணுங்கிறாங்க.
ஆமாம்
அதனால 5-6 தடவை வயிற்றால போச்சுன்னா, 10 தடவை வயிற்றால போச்சுன்னா ஆள் சோர்ந்து படுத்துடுறாங்க.
ஆமாம். இப்போ நம்ம குணாதிசயம் பார்த்தோம் இல்லையா, அதில் புளிப்பு யார் அப்படின்னு பார்த்தா சண்டியர்னு சொல்லுவாங்கல்ல ஊரில், பெண்கள் ஜாலியாக ஒரு இந்த தன்மையில் இருக்கவங்களுக்கு எல்லாமே அந்த புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் எல்லா வகையிலும். ம். ஓ,
இப்போ அவங்களுக்கு ஒரு 10 தடவை பேதி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது 10 தடவை கூட வேணாம், ஒரு 5 தடவை பேதி ஆகுது,
மைக் டைசனே 4 தடவை வயிற்றால போச்சுன்னா அவ்வளோதான்
அவ்வளோதான். புளிப்புன்றது நம்ம உடலில் உள்ள கொழுப்புத்தன்மையை வந்து குறிக்குது. அதேமாதிரி 6 சுவையும் நம்ம உடம்புல உள்ள ஒரு ஒரு தன்மையை வந்து குறிக்குது. இப்போ துவர்ப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம உடல்ல உள்ள ரத்தத்துக்கானது துவர்ப்பு. துவர்ப்பும் அதே மாதிரி தான். இப்போ துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்க ஆட்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே மதர்ப்பாக இருப்பாங்க.
அப்படின்னா.
எப்படி சொல்றது, துவர்ப்பு தன்மை அப்படின்றது வந்து நம்ம உடல்ல வந்து மண்ணும் காற்றும், பஞ்சபூதங்கள்ல 2 மண்ணும் காற்றும் சேர்ந்தது. துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும் பொழுது உடல்ல வந்து ஒரு மதமதப்பு தன்மை இருக்கும்.
ஓ ஓ
இப்போ அந்த கழுத்தெல்லாம் ஹம்பு மாதிரி திமிழ் மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கும். உடம்பெல்லாம் ரொம்ப
ம் ம்
கெட்டியாக இறுக்கமாக இருக்கும் இல்லையா, இவங்க எல்லாமே வந்து துவர்ப்பு தன்மை வந்து உடலில் அதிகமாக இருக்க தன்மை உள்ளவங்க. அப்போ அந்த குணம் வந்து துவர்ப்பு அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய ரத்தத்தோடைய அந்த ஓட்டம் இருக்கு இல்லையா, அது அந்த ரத்த நாளங்கள்லாம் சுருங்கிடும்.
ம் ம்.
அப்போ துவர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி எடுக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப திக்கான பிளட்டாக இருக்கும். அவங்களோட பிஹேவியரே அந்த அவங்களுடைய குணத்தை வந்து அவங்க உடம்புல என்ன சுவை அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து வெளிப்படுத்தும். அதே மாதிரி கசப்பு சுவை, கசப்பு சுவை இருக்கவங்க எப்போவுமே இரிட்டேஷன், எரிச்சல் மூட்லேயே தான் இருப்பாங்க.
ஓஹோ.
கசப்பு சுவை வந்து அதிகமாக உடம்புல இருக்கவங்க, கசப்பு வந்து எல்லாமே அளவு, ஒரு சுவை வந்து கூடுனாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை, அளவில் இருக்கும்போது சரியான நிலையில இருப்பாங்க. கசப்பு அளவுக்கு மீறிடுச்சு அப்படின்னா எப்பவுமே ஒரு எரிச்சல் படுற ஒரு இரிட்டேஷனோட ஒரு குணத்துல இருப்பாங்க. உப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உப்பு அப்படின்னா இந்த கசப்பு வந்து நரம்புகள் பலத்துக்கானது. அதனால கசப்பு வந்து ரொம்ப அதிகமாகும் பொழுது, குறையும் பொழுது நரம்பு பலவீனமும், ரொம்ப அதிகமாகும் பொழுது நிறைய தோல் சம்பந்தமான நோய்களையும் உருவாக்கி விட்டுரும். அதே இது உப்பு எடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு எமோஷ்னல் கேரக்டர், ஒரு படபடப்பு, ரொம்ப ரோஷம் சொல்லுவாங்களே, ரொம்ப ரோஷப்படலைன்னா உப்பு போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி கொஞ்சம் ரொம்ப படபடப்பு, சரியா நிறைய வேகத்தில் எமோஷனில் தவறான முடிவு எடுக்கிறவங்க, இவங்க எல்லாமே உப்புத்தன்மை அதிகமாக இருக்கவங்க.
அதே மாதிரி நினைவாற்றலும் நன்றி உணர்வும் உப்புல இருக்குங்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா?
ஆமா ஆமா, ஏன்னா உப்பு வந்து தீ.
அவன் வீட்டு சோத்தை தின்றுருக்கண்டா, உப்பை தின்றுருக்கண்டா அப்புறம்.
ஆமா, உப்பு சமமான அளவு இருக்கும்போது நன்றி உணர்வு. ஏன்னா தீயும் நீரும் சேர்ந்ததான் உப்பு.
ம். ஓ சரி சரி.
நீர் அப்படின்றது வந்து நினைவாற்றலை குறிக்கக்கூடியது.
ஓ நினைவாற்றல். ஆமாம் ஆமாம், நினைவாற்றல்.
ஆமா, அப்ப நமக்கு வந்து ஒருத்தர் நல்லது செஞ்சாங்கன்னா அதை நினைச்சு பார்க்குறோம் இல்லையா, அந்த நினைத்து பார்க்கும் தன்மை எங்கிருந்து வருது அப்படின்னா உப்பு சரியான அளவு நம்ம எடுத்துக்கும் பொழுதுதான் அந்த ஒரு நன்றி உணர்வே இருக்கும்.
ம்.
எல்லா உணர்வுகளும் எல்லா குணங்களும் நம்ம எடுக்கிற உணவோட தான். நம்ம என்ன உணவு எடுக்கிறோமோ அந்த உணவு தான் நம்ம குணத்தை வந்து வெளிப்படுத்துது. குணம் மட்டும் இல்லை, மனிதனுடைய கேரக்டரையும் அதான் வெளிப்படுத்தும். அதாவது நம்ம கார்ப்புச்சுவைனா காரசாரமாக சாப்பிட்றவங்க வந்து ரொம்ப வேகமாக, அதே நேரத்தில் ரொம்ப ஸ்பீடாக முடிவெடுக்கிறவங்களா, எதனாலும் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையாளர்களாக இருப்பாங்க.
ம்.
கார்ப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கவங்க. இனிப்பு சுவை இருக்கவங்க வந்து அதிகமாக இருக்க உடலில் அதிக தன்மை இருக்கவங்க வந்து எப்போவுமே எந்த விஷயத்துக்கும் பெருசாக அளவுக்கு எரிச்சல் படாமல் ரொம்ப கூலான அமைதியான பர்சன்ஸ். இதை வந்து நம்ம நாடியில் கணிச்சு பார்த்துருக்கோம். அவங்களுடைய குணாதிசயமும் அவங்களுடைய நாடியில் உள்ள 6 சுவையோட தன்மையும் அப்படியே ஒத்து போகிறத வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பார்த்துருக்கோம். அந்த 6 சுவை அப்படின்னு எடுத்துட்டோம்னா,
பட் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க ஆள் தடிச்சிருவாங்க, அதனால் உண்மையா?
ஆமாம், இனிப்பு அப்படின்றது மண்ணும் நீரும் சேர்ந்ததுங்க.
ஆ சரி சரி.
அப்போ மண் உடம்புல வந்து மண்ணும் நீரும் சேர்ந்ததுன்னா வெயிட் கூட தான் இருக்கும். ரொம்ப கூலான ரிலாக்ஸ்டான கேரக்டர்ஸ் எல்லாமே இனிப்பு.
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்தோம் கபதேகிகள் அப்படின்னு பார்த்தோம். அவங்க தான் இனிப்பு அதிகம் இருக்கவங்க, ரொம்ப கூலாக ரிலாக்ஸ்டான ஒரு குணாதிசயம் அவங்கள்ட்ட இருக்கும், இனிப்பு ஜாஸ்தி இருக்கவங்கள. இப்போ இந்த கேட்டகரி படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடலில் உள்ள எல்லா நோய்களுக்கும் நம்ம எடுக்கக்கூடிய உணவு தான் பேஸ். நம்ம மருந்தெல்லாம் நோயெல்லாம் வந்து அதுக்கப்புறம் நம்ம வர்றோம்.
அப்புறம்
அடிப்படை தினசரி வாழ்வியல்ல நம்ம உடல்ல உள்ள 6 சுவைகளோட ஏற்றத்தாழ்வை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த விதமான வியாதியும் வராமல் தடுக்க முடியும். அதே நேரத்தில் வந்த பிறகு சரியாக்க முடியும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப அவசர நிலையில கூட நம்மளால சரி பண்ணிக்க முடியும். ஏன் அப்படின்னா உப்பு எடுத்து வாயில வச்ச அந்த நிமிஷத்துல என்ன பண்ணும் அப்படின்னா உடனே வேலை பார்க்கும்.
ஆமாம்,
சுவை மட்டும் என்ன பண்ணும்னா உள்ள போய் டைஜஸ்ட் ஆகி அதை போய் வேலை பார்க்கறதெல்லாம் இல்லை. நாக்கில் வச்ச உடனே அந்த சுவை நரம்பு வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்ச உடனே அந்த மருத்துவ வேலையும் உடனே பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா துவர்ப்பு
ஆச்சரியமாக இருக்குது. இல்லை குளுக்கோஸை தூக்கி வாயில் வச்சா ஒரு 2-3 செகண்டில் எனர்ஜி திரும்பி வந்துடுது.
2 நிமிஷத்துல எனர்ஜி திரும்ப கெயின் ஆயிறாங்க. அதே போல் உப்பும் அதே மாதிரி தான்.
ஆச்சரியமாக இருக்குது. ம்.
நிறைய பிரச்சனை வந்து உப்பு வாயில வச்ச நிமிஷத்துல வேலை பார்க்கும். அதே போல் காரமும் அப்படிதான். வச்ச உடனே இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு பக்கம் முகவாதம் வர மாதிரி இருக்குது, மதப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு மிளகை எடுத்து அவங்க கடிச்ச நிமிஷத்துல வந்து ரிலீஃப் ஆகுறது அவங்களுக்கு தெரியும்.
ஓ,
அப்போ அந்த கார்ப்பு சுவை வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்குது அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்பீடாக இம்மீடியட்டாகவே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
நீங்கள் கூட ஏதோ ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி நெஞ்சு வலிக்குதுன்னா ஒரு உப்பை தூக்கி உப்புக்கல்ல தூக்கி பெரிய விஷயம்.
ஆமாம், உப்புக்கல்ல எடுத்து நாக்கு கடியில் வச்சிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த நேரத்தில்
ஒரு 1/2 an hour தாங்கும். ஆ,
தாக்கு பிடிக்க முடியும். அந்த இம்மீடியட்டாக அந்த நேரத்தில் தாக்கு. அதே மாதிரி எல்லா சுவைக்கும் அப்படிதான். இப்போது புளிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ புளிப்பு சுவை நம்ம எடுக்கக்கூடிய உணவுல எல்லாரும் என்ன நினச்சிறாங்க, புளிப்புனா எலுமிச்சம்பழம் தான் புளிப்பு, புளி தான் புளிப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க.
புளி தான் புளிப்புன்னு நினச்சேன்.
நம்ம புளிப்புனா உடலில் உள்ள கொழுப்பை வளர்ப்பது புளிப்பு அப்படின்னு பார்த்தோம்.
ம்,
புளிப்பு சுவை யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கட்டாயமாக cholesterol லெவல் ஜாஸ்தி இருக்கும்.
போச்சுடா.
பார்க்க ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் cholesterol லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். ரொம்ப தெளிவாக நாடியில் வந்து யாருக்கெல்லாம் புளிப்புத்தன்மை அதிகம் இருக்கோ அவங்களுக்கு வந்து cholesterol லெவல் வந்து அதிகமாக இருக்கும்.